சஞ்சய் அவர் சொல்ற எந்த விஷயங்களையும் நான் கேட்க போறது இல்லை அப்படின்னு விஜய் அவரு இப்ப விலகி இருக்காரா? ஏன் சஞ்சய் அவருடைய பட விஷயங்கள்ல விஜய் அவர் தலையிடுறது இல்லைன்னு தெரியுமா? வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். சங்கீதா அவங்களும் விஜய் அவரும் பேசிக்கிறது இல்ல, அவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த செய்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி சங்கீதா அவங்களும் சமீபத்துல முக்கியமான நிகழ்வுகள்ல கலந்துகிட்ட வீடியோக்கள், புகைப்படங்கள் எல்லாம் கூட வெளியாகி இருந்துச்சு. அந்த வகையில இப்ப விஜய் அவருடைய மகன் சஞ்சய் அவரு சினிமா பக்கம் வந்துட்டாரு. இயக்குனரா வந்து முதல் படத்தோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில விஜய் அவரு இதுல எதுலயுமே கலந்துக்கவே கிடையாது. விஜய் அவரு இப்ப ஏன் வந்து இதுல விலகி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. சஞ்சய் அவரு முன்னாடி இருந்தே ஒரு ஆசைப்பட்டிருக்காராம். எதுக்குமே அப்பாவோட நிழல் இல்லாம தானா முன்னுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காராம். தன்னுடைய திறமை மேல அவருக்கு ரொம்பவே நம்பிக்கையும் அதிகமாம். அதனாலதான் விஜய் அவருடைய பெயர் சொல்லி எந்த இடத்துலயுமே வந்து நாம இந்த வாய்ப்புகளை வந்து வாங்கக்கூடாது, நம்மளோட திறமையால இந்த வாய்ப்புகளை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவரு ரொம்பவே போராடி இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணி இப்போ ஒரு வாய்ப்பை வாங்கி அந்த வாய்ப்புல வந்து படத்தை இயக்க முடிவு பண்ணியிருக்காராம். அதனாலதான் விஜய் அவரும் தன்னுடைய மகனோட ஆசைக்காக நாமளும் வந்து அவங்கள தொல்லை பண்ணக்கூடாது, அவங்க இஷ்டப்படி அவங்களுக்கு எது தோணுதோ அதை பண்ணட்டும், அவங்க எது செஞ்சாலும் அது சரியாதான் இருக்கும், நாம வந்து அதை கண்டிப்பா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இப்ப அவரு கொஞ்சம் பட விஷயங்கள்ல இருந்தெல்லாம் விலகி இருக்காராம். இந்த படத்துல சந்தீப் கிஷன் அவர் தான் கதாநாயகனா நடிக்கிறாரு. தமன் அவர் தான் இசையமைக்கிறாரு. இந்த நிலையில படம் சம்பந்தமா ஒரு ட்வீட் கூட விஜய் அவரும் போடவே கிடையாது. முழுக்க முழுக்க இனி அரசியல்ல மக்களுக்காக நிறைய விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கறத விஜய் அவருடைய ஆசையா இருக்கிறதுனால அதுல மட்டுமே விஜய் அவர் கவனம் செலுத்த இருக்காராம். இனிமேல் வந்து சினிமா சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயங்களுக்குள்ளேயும் அவர் வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்குங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.